கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, தொடக்க உரையில் நான் சொன்னதை போன்று இன்று வணக்க நாளின் இரண்டாவது நாளாகிய இன்று, நவநாளின் இரண்டாவது நாளாகிய இன்று, புனித அன்னை மரியாள் தாழ்ச்சியின் பிறப்பிடம் என்ற கருத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொன்னாரா, ஔவையார் சொன்னாங்களா, இல்லை கம்பர் சொன்னாரா? ஔவையார் சொன்னாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு அரிது அரிது சுவரொட்டிகள் ஒட்டாத, விளம்பரங்கள் செய்யாத, கட் அவுட்டு ஃப்ளெக்ஸ் வைக்காத தலைவர்களையும் தலைவிகளையும் காண்பது அரிது. அன்றைக்கு பாடினார் ஔவையாரு, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இன்றைக்கு அரிது சுவரொட்டிகள் ஒட்டாத. சுவரொட்டினா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னது அது? என்னது? நோட்டீஸ் இல்லையா? நோட்டீஸ்லாம் ஒட்டுறாங்க, அதெல்லாம் ஒட்டுறது. சுவரொட்டிகள் ஒட்டாத, ஃப்ளெக்ஸ் வைக்காத, விளம்பரங்கள் தேடாத மனிதர்களை காண்பது என்பது இன்றைக்கு அரிது. எல்லோரும் தற்புகழ்ச்சியை தற்பெருமையை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு புதிய பொருள் ஒன்றை வாங்கிவிட்டோம் என்றால் அந்த பொருளை வைத்து தம்பட்டம் அடிக்க வேண்டும், இதனை 10 பேர் பார்த்து நன்றாக இருக்கிறது என்று சொல்லி ஆக வேண்டும், இதனை பார்த்து சில பேர் பொறாமைப்பட்டு தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுக்கிட்டு அப்படியே காமிச்சுக்கிட்டு போறது. அது ஆண்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும். அதே போல எல்லாவற்றிற்கும் இந்த நாதாரித்தனம் பண்ணாலும் 4 பேர் பார்க்குற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் படத்தில் கேட்பதை போல, என்ன செய்தாலும் சரி 4 பேர் நம்மை உற்று பார்க்க வேண்டும். அதனால வீலிங் செய்வோம் இல்லையா? வீலிங் செய்யறது, செல்ஃபி எடுக்கிறது, ரீல்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது எல்லாம் எதற்காக? தற்பெருமையை தற்புகழ்ச்சியை தேடிக்கொள்வதற்காக. தலைக்கணத்தோடு என்னை எல்லோரும் பாராட்ட வேண்டும், என்னை மட்டுமே எல்லோரும் பார்க்க வேண்டும், என்னை ஒரு கடவுளாக நினைக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு சில நேரங்களில் தூண்ட பெற்றவர்களாக, தற்பெருமையை தேடுபவர்களாக இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்க, அன்னை மரியாள் இன்று தாழ்ச்சியின் பிறப்பிடமாக நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றார். ஒரு வார்த்தை சொல்றாங்க அன்னை மரியா. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். நம்ம எல்லாரும் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை? அந்த வார்த்தை அன்னை மரியா அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லுவோம். என்னது? நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அன்பிற்குரியவர்களே, யோசிச்சு பாருங்களேன். அந்த அன்னை மரியாவிடம் கபிரியேல் தூதர் வந்து சொல்லுகின்ற பொழுது, எப்பேற்பட்ட ஒரு மகனை நீ பெற்றெடுக்க போகிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவர் எப்படி இருப்பாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவராயிருப்பார், மேன்மை பொருந்தியவராயிருப்பார். தன்னுடைய தந்தை தாவீதினுடைய அரசரவையில் என்றென்றும் இருந்து ஆட்சி செலுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு அரசனுக்கு நீ ஒரு தாயாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி, அது மட்டுமல்லாம படைப்பிற்கெல்லாம் ஊற்றாகிய கடவுளுடைய தாயாக நீர் மாற இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அந்த தாய்க்கு எவ்வளோ பெருமை வந்திருக்கணும். இந்த தாய்க்கு சாதாரண நம்ம சாதாரண ஆட்கள் ஒரு காரியம் ஒரு 10 பேருக்கு உணவு கொடுத்துட்டோம்னாலே நம்ம என்ன பண்றோம்? அன்னதானம் இவரால் வழங்கப்பட்டது, அல்லது வேறு ஏதாவது ஒரு இது நம்ம செஞ்சுட்டோம்னா இது இவரால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் பேரெல்லாம் போட்டு அந்த பேர் தெரியணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனா அன்னை மரியாள் யாரை கருத்தாங்கி இருக்கிறார்? யாரை கருத்தாங்கி இருக்கிறாரு? இறைமனை, இறைமகனை, இறைவனை கருத்தாங்கி இருக்கிறார். அப்பேற்பட்ட செய்தி அவருக்கு மறைவாக சொல்லப்படவில்லை, மாறாக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு நல்லா தெரியும், நான் கருத்தாங்கி இருப்பது கடவுளுடைய மகனை அப்படின்னு சொல்லி தெரிந்திருக்கின்ற அவர் எவ்வளவு பெருமை பாராட்டி இருக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே என்ன போல பாக்கியசாலி வேற எவருமே கிடையாது அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடித்துக் கொண்டு தெரிந்திருக்கலாம். போய் ஊர் ஊரா சொல்லியிருந்திருக்கலாம், என்ன போல பாக்கியசாலி கிடையவே கிடையாது, உங்க எல்லாரையும் அழித்து போடக்கூடிய, உங்கள் எல்லாருக்கும் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு மகனை நான் பெற்றெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் அது மாதிரி இல்லை. அவர் கேட்ட அந்த செய்தியை கேட்ட பிற்பாடு, எல்லாம் முடிச்ச பிற்பாடு எங்க போறாங்க? உடனடியா எலிசபெத் அம்மாவை சந்திப்பதற்காக செல்லுகின்றார். எவ்வளவு தாழ்ச்சி உடையவராக அவர் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? தம்பட்டம் அடித்துக் கொள்ளாமல் அவர் போறாங்க. யார? எலிசபெத் அம்மாளை பார்க்க வேண்டும். அங்க போன பிற்பாடு எலிசபெத் அம்மா சொல்றாங்க, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர வாய்ப்பு பெற்றது எப்படி? என் வயிற்றில் உள்ள குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. அப்படிங்கும் போது பெருமை பீத்திக்கல, நான் ஆண்டவருடைய தாய், எனக்கு நீ பணிவிடை செய்யும் சொல்லி அவங்க பணிவிடை செய்ய சொல்லி சொல்ல கிடையாது. மாறாக என்ன பண்ணாங்க அன்னை மரியாள்? அவர் பணிபுரிந்தார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அங்கே ஓடி சென்று அன்னை மரியாள், ஆண்டவரின் தாய், யாருக்கு பணிவிடை புரிகிறார்? அங்கே எலிசபெத் அம்மாவுக்கு பணிவிடை புரிகிறார். எத்தகைய தாழ்ச்சி மிக்கவராக அன்னை மரியாள் இருந்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, தாழ்ச்சிக்கு உரு கொடுக்க வேண்டும் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க? தாழ்ச்சியே உருவாக இருக்கிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவீங்க? தாழ்ச்சியே உருவானவர் இவர் தான் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? நீ ஒரு பதிலை யோசிச்சுட்டு வந்திருப்ப, நீ சொல்லுப்பா. யாரு தாழ்ச்சியே உருவானவர் என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவராகிய அவர் அடிமை கோலத்தை பூண்டவராக இந்த மண்ணுலகில் நம்மை போல ஒரு சாதாரண மனிதராக பிறந்து, அதுவும் மாட்டுக்கொட்டிலில் பிறந்து சாதாரண ஒரு மனித வாழ்க்கையை வாழ்ந்து, தச்சருடைய இல்லத்திலே வாழ்ந்து, நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்க ஒரு இடமும் இல்லை என்று அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கடைசியில் அவர் அடக்கப்பட்ட கல்லறை கூட அவருக்கு சொந்தமான கல்லறை இல்லை. அப்படி தாழ்ச்சியின் உருவாக இருந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த உரு கருவாவதற்கு தன்னுடைய உடலை கொடுத்தவர் அன்னை மரியாள். அப்ப தாழ்ச்சியின் பிறப்பிடம், தாழ்ச்சியின் உரு அங்கு இருக்கிறது. தாழ்ச்சியின் பிறப்பிடம் யாரு? அன்னை மரியாள். அன்பிற்குரியவர்களே, நாம் அன்னை மரியாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்ன அப்படின்னா, நமக்கு வசதி வாய்ப்புகள் வருகின்ற பொழுது, நமக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை உயர்த்துகின்ற பொழுது, அடுத்த நிலைக்கு உயர்த்துகின்ற பொழுது, நான் மறந்துவிடக்கூடாது என் ஆண்டவரால் இது நிகழ்ந்தது என்று. அவங்க மறக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் மறக்கவே இல்லை. இது கடவுளால் நிகழ்ந்தது, இது கடவுளால் ஆன காரியம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் தன்னை உயர்த்தி கொள்ளாமல் இது கடவுளால் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி கடவுளை மட்டுமே போற்றுபவராக இருந்தார் அன்னை மரியாள். அதனால நம்மால் எது நிகழ்ந்தாலும் சரி, நம்முடைய ஆற்றலால் நிகழ்ந்திருந்தாலும் சரி, இது கடவுளால் நிகழ்ந்தது என்கின்ற எண்ணத்தை கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு வளர்ச்சி அடையும். அன்பிற்குரியவர்களே, நீதிமொழிகள் புத்தகம் 22வது அதிகாரம் 4வது வசனம் ஒரு முறை எடுத்து படிங்களேன். 4வது வசனம், தாழ்ச்சி கொள்பவர்களுக்கு எத்தகைய பாக்கியம், எத்தகைய அருள் கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த வசனமானது சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 4வது வசனம், 766வது பக்கம், 766 பக்கம். தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். இது மூன்றுமே தாழ்ச்சி உடையவர்களாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவரிடம் அச்சம் கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருவிவிலியம் கூறுகின்றது. நீதிமொழிகள் புத்தகம் 22வது அதிகாரம் 4வது வசனம் கூறுகின்றது. செல்வமும் மேன்மையும், அதற்கடுத்து என்னது? செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாவுக்கு கிடைத்த மேன்மையை போல இன்று மற்ற புனிதர்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்பது தெரியாது இல்லையா? ஆனால் அனைத்து புனிதர்களுக்கும் மேன்மை கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் எல்லா புனிதர்களுக்கும் மேன்மை கிடைத்திருக்கிறது, அன்னை மரியாவுக்கு மிகப்பெரிய மேன்மை கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் அன்னை மரியாள் ஆண்டவரிடம் அச்சம் கொண்டவராக, தாழ்ச்சி உடையவராக இருந்தார். தாழ்ந்த இடத்துல தான் என்னமோ பாயும் அப்படிம்பாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச பழமொழி தான். தாழ்ந்த இடத்துல தான் தண்ணி பாயும் அப்படிம்பாங்க. தண்ணி பாஞ்சாதான் அந்த நிலமானது செழிப்பு மிக்கதாக இருக்கும், வளமை மிக்கதாக இருக்கும். தாழ்ச்சி கொள்ளவில்லை என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் நம்மளிடம் கிடைக்கவே கிடைக்காது. நிறைய நேரங்களில் நம்மளிடம் செல்வம் இல்லை, மேன்மை இல்லை, அல்லது நீடிய ஆயுள் இல்லாமல் நமக்கு வேறு விதமான நோய்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் தாழ்ச்சி இல்லை? சில நேரங்களில் நான் ஆணவம் கொண்டவனாக, ஆணவம் கொண்டவனாக, அகங்காரம் கொண்டவளாக, வீண் பகட்டுகளை விரும்புபவனாக அப்படி நான் வாழுகின்ற பொழுது அப்புறம் எங்கிட்ட என்னுடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எனக்கு வரும். அன்னை தாழ்ச்சியாக இருந்தார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றவராக, அருள்மிக பெற்றவராக இருந்தார். இன்றைக்கு அத்தகைய மேன்மையை பெற்றவராக இருக்கிறார். நீங்களும் நானும் அத்தகைய மேன்மை பெறுவதற்காக அழைப்பு விடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அழைப்பை ஏற்று தாழ்ச்சி கொண்டு தொடர்ந்து மனிதர்களை மனிதர்களாக மதித்து ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதங்களை நிறைவு.